இன்றைய காலகட்டத்தில் ஆவிக்குரியவர்கள் யார் என்கிற சந்தேகம் எழும்புகிறதல்லவா? இதை குறித்து தான் இந்த காணொளி.
இன்றைய நாட்களில் அநேகர் தாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்றும் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்றும் காட்டிக்கொண்டு வெளிப்பிரகாரமாக ஆடை அணிவதிலும் குறிப்பிட்ட சபைகளுக்கு செல்வதில் தாங்கள் பெருமை பாராட்டிக் கொள்வதிலும் ஆழ்ந்த சத்தியங்களை கேட்பதினால் மற்றவர்களை விட சிறந்தவர்கள் என்றும் சொல்லிக் கொள்வதிலும் நேரத்தை வீணடிப்பார்கள்.
ஆனால் உண்மையில் யாரை வேதம் கிறிஸ்தவர்கள் என்றும் ஆவிக்குரியவர்கள் என்றும் அங்கீகரிக்கிறது என்று பார்ப்போம். பல ஆண்டுகள் சபைக்கு சென்றும் கூட்டங்களுக்கு சென்றும் சத்தியங்களை ஏன் கேட்கிறோம் என்று அறியாமல் ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆவிக்குரியவர்கள் என்றால் தேவனுடைய ஆவியின் ஆளுகையில் இருப்பவர்கள்.
எல்லாவற்றையும் நிதானித்து அறிவான். அப்படி என்றால் ஜாக்கிரதையாய் சோதனை செய்பவன், தனக்குத்தானே கேள்வி கேட்பவன், மதிப்பீடு செய்பவன், குறை சொல்பவனை சோதனை செய்பவன், சரியான தீர்மானங்களை எடுப்பவன், உணர்ச்சி வசப்படாதவன், நியாயத்தின் பக்கம் நிற்பவன். இந்த அர்த்தங்கள் ஒவ்வொன்றும் ஒரு செய்திதான் என்பது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் இன்றைய நிலையில் அநேக கிறிஸ்தவர்கள் தாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்கிற நிலையில் தாங்கள் விவாதத்தில் ஜெயிக்க வேண்டுமே என்று நினைக்கிறார்களே தவிர மேற் சொன்னது போல் நிதானிப்பது இல்லை. நீங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று இதில் காட்டுங்கள், நிதானித்து முடிவெடுங்கள்.
2, பலவானாய் இருப்பான். பெலன் என்பதன் கிரேக்க அர்த்தம் டுனாமிஸ். சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய பலன், பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலன், சகித்து கொள்ளக்கூடிய பலன். ஆவிக்குரியவர்கள் என்று கூறுபவர்கள் தாங்கள் மற்றவர்களை விட சத்தியத்தை சரியாக கடைபிடிக்கிறோம் என்று காட்டிக்கொள்வார்கள். மிகுந்த பரிசுத்தவான்கள் போல பேசுவார்கள். ஆனால் யாராவது கொஞ்சம் சீண்டினால் கூட மண்டையை உடைத்து விடுவார்கள். அவர்களைப் போல கெட்ட வார்த்தை யாராலும் பேச முடியாது. யானையைப் போல பிளிருவார்கள். ஆனால் அவர்களுக்கு சகித்து கொள்ளக்கூடிய பலன் இருக்காது. அதிகாலையிலோ மற்ற நேரங்களிலோ ஜெபிக்க மாட்டார்கள். நாம் ஆவிக்குரியவர்கள் என்று சகித்து கொள்வதில் காட்ட வேண்டும்.
யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் சுவிசேஷ ஊழியத்தை செய்வான். ஆவிக்குரியவன் சுவிசேஷ ஊழியத்தை மிக லகுவாக எண்ணுவான். இதற்குத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். வீடு, கார், பணம், பைக், சாப்பாடு, வசதியான வாழ்க்கை இவையெல்லாம் எப்படியாவது ஒரு மனிதனுக்காகவாவது சுவிசேஷத்தை சொல்லி அவனை மனம் திரும்பி பரலோகத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
வாழ்க்கையில் இவ்வளவு பிரசங்கங்கள் கேட்டு பல ஆண்டுகளாக சபைக்கு சென்று கூட்டங்களுக்கு சென்று ஒருவர் கூட உங்களால் மனம் திரும்பவில்லை என்றால் நீங்கள் கிறிஸ்தவர்கள், ஆவிக்குரியவர்கள், கர்த்தர் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லுவதில் அர்த்தமில்லை. ஆழமாய் யோசித்து பாருங்கள். இத்தனை காரியங்களின் விளைவுகள் என்ன?
சாட்சியாக வாழ்வான். இந்த வசனத்தில் சாட்சி என்ற வார்த்தை சபையில் தலை வலித்தது, ஜெபித்தேன், சுகமானது என்று வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சொல்லும் சாட்சி அல்ல. கிரேக்க வார்த்தை மாற்றியோ, மாட்ஸ் ஆஃப் மாற்றியோ, அதாவது இரத்த சாட்சியாக வாழ்வது, இரத்த சாட்சியாக மரிப்பது. மரிப்பதை விட இரத்த சாட்சியாக வாழ்வது கடினம். பவுல் கூறுகிறார், நான் அனுதினமும் சாகிறேன். ஆவிக்குரியவன் எந்த சூழ்நிலைகளிலும் சாட்சியை இழந்து போக மாட்டான். வாழ்க்கையில் எல்லா உபத்திரவங்களையும் தாங்கி கிறிஸ்துவை வெளிப்படுத்துவான். இன்றைக்கு ஊழியம் அநேகருக்கு வயிற்று பிழைப்பாகி விட்டாலும் தேவனுடைய மன்னிப்பை எளிமையாக எடுத்துக்கொள்வதிலும் சாட்சியில்லாத வாழ்க்கை சாட்சியோடு வாழ்கின்ற மற்றவர்களை ஜனங்கள் தவறாக புரிந்து கொள்ள ஏதுவாகிறது. ஆவிக்குரியவன் என்றால் அவனுடைய சாட்சிதான் அவனை ஆவிக்குரியவன் என்று காட்டும். சாட்சி இல்லாவிட்டால் ஆயிரம் ஆழமான பிரசங்கம் செய்தாலும் தேவன் கிரியை செய்ய மாட்டார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
தனக்கு தேவன் கொடுத்த தோட்டமாகிய சபையில் இருப்பான். தோட்டம் என்றால் என்ன? தோட்டம் என்றால் சபை என்று அர்த்தம். இது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் ஒரு தோட்டம் ஒன்று. அதை நாம் தான் ஜெபித்து தேர்வு செய்ய வேண்டும். அநேகர் சொல்வார்கள், அதுவும் சபைதானே, அங்கும் பைபிளை தானே போதிக்கிறார்கள், அங்கும் இயேசுவை தானே கும்பிடுகிறார்கள் என்று. ஆகவே ஒவ்வொரு சபையாக அலைந்து திரிந்து எந்த சபையும் சரியில்லை என்று தாமாகவே தேவன் சொல்லாமலே ஒரு சபையை ஆரம்பிப்பார்கள். 100% நல்ல சபையை எதிர்பார்ப்பவர்கள் உடனடியாக பரலோகம் செல்லலாம். ஆனால் 75% நல்ல சபையை தேடி கண்டுபிடியுங்கள். நாம் சபையை மாற்றுவதில்லை, சபை நம்மை மாற்றுவதுதான் விஷயம்.
சபை மாறி போக வேண்டும் என்றால் சில காரணங்களுக்காகத்தான். ஒன்று, பெண்கள் விஷயத்தில் ஊழியன் பாவத்தில் விழுந்து விட்டால். இரண்டு, ஊழியன் அளவுக்கு அதிகமாக தன் குடும்பத்திற்காக சொத்து சேர்த்தால். மூன்று, ஊழியன் தவறான உபதேசத்தை போதித்தால். இப்படி சிறிய சிறிய விஷயத்திற்கெல்லாம் அல்லது சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சபை மாறி போவது சரியல்ல. ஆகவே ஆவிக்குரியவன் கர்த்தர் தன் வேலைக்கு அமர்த்தின சபையிலிருந்து வேலை செய்து கூலியை பெற்றுக்கொள்வான். விசுவாசிகளாகிய நாம் எல்லோரும் ஒரு நாள் ஓர் இடத்தில் ஒரே மேய்ப்பன் இயேசுவின் கீழ் இருக்க போகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம்.